தாம்பரம் அருகே தனியார் கட்டுமான நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு பதினைந்து மரங்கள் வெட்டப்பட்ட சம்பவத்தை மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் நேரில் சென்று பார்வையிட்டார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சியின் நாற்பத்தி ஓராவது வார்டு சிவசக்தி நகர் பகுதியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வளர்ந்திருந்த பதினைந்து மரங்கள் தனியார் கட்டுமான நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டதால் வெட்டப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. திமுக மாநகர மாமன்ற உறுப்பினரின் கணவரும் பகுதி கழக செயலாளர் தலையீட்டில் மரங்கள் வெட்டப்பட்டுள்ளதாக உள்ளூர் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று மரங்கள் வேரோடு வெட்டப்பட்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி தெரிவித்தார். அப்பொழுது அப்பகுதி மக்களிடம் நேரடியாக விசாரணைகளை விவரங்களை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தனியார் கட்டுமான நிறுவனத்திற்கு ஆதரவாக இப்பகுதியில் சில திமுகவினர் மரங்களை சட்டவிரோதமாக அகற்றியுள்ளனர்.
ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாம் இங்கே அசம்பிள் ஆகி நம்ம மரம் நட்டுறோம்.
எந்தவித அனுமதியுமின்றி மரங்கள் வெட்டப்பட்டது மிகப்பெரிய குற்றம்.
எல்லா அசோசியேஷன், எல்லா எல்லா ஏரியாவில் உள்ளவங்களும் இன்வைட் பண்ண சொல்லியிருக்கோம்.
இது குறித்து தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
எல்லா நம்ம தாம்பரம் தொகுதியில் இருக்கிற பல்வேறு அசோசியேஷன் அவங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன்.
மேலும் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடமும் ஏற்கனவே புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இங்கே வந்து நம்ம வைக்கும்போதே ஒரு ஆறு அடி ஏழு அடி மரம்லாம் வச்சு
நலசங்கம் சார்பில் நட்ட மரக்கன்றுகள் பல இடங்களில் திட்டமிட்டு வெட்டப்பட்டிருக்கிறதை அவர் கண்டனம் தெரிவித்தார்.
வருங்காலத்தில் இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாது.
பெருங்களத்தூர் நலவாழ்வு சங்கம் நட்ட கன்றுகள் பிடுங்கி எறியப்பட்டதை போலவே தற்பொழுது மாடம்பாக்கம் பகுதியில் மரங்கள் வெட்டப்பட்டிருக்கிறது எனவும் கூறினார்.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்கும் எட்டு மணிக்கு சொல்லிடுறோம்.
எல்லாம் வர சொல்லிடு. எம்எல்ஏ, நன்மக்கள் அசோசியேஷன் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும்
அங்கே அவ்வளோ தூரம் போகும். இங்கே நம்ம தாம்பரம் தொகுதியில் இல்லை, கூப்பிடுங்க. சட்டனா ரெண்டு வாரம் கூப்பிடுங்க. உங்கள் ஊரில் அங்கே சிட்லப்பாக்கம் ரைசிங்லாம் இருக்குல்ல, அவங்களெல்லாம் கூட கூப்பிடுங்க. ஃபோன் பண்ணி
இல்லை, அவன் தான் அட்வொகேட்டுன்னு நினைக்கிறேன். அவன் தான் பில்டிங் ஓனர்னு நினைக்கிறேன்.
இல்லை,
உங்க மரம் தான் தலைவா சொல்லி வருத்தப்படுறது அதுதான். நான் கொய்யாக்கா மரம் மாங்காய் மரம் கூட பரவாயில்ல, நான் வச்சது காட்டு மரம் புல் மரம் தான் வச்சோம், காத்துக்காக தான் வச்சது. பதினேழு மரம். நயல் அதான் ஆக்சிஜன் ஆக்சிஜன்.
தாம்பரம் மாநகராட்சியின் மண்டலம் மூன்று நாற்பத்தி ஒன்றாவது வார்டை சார்ந்த சிவசக்தி நகர் விரிவிலே இந்த நகரின் நலவாழ்வு சங்கத்தால் வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்ட பதினைந்து மரங்கள் இரவோடு இரவாக வெட்டப்பட்டு இன்றைக்கு அகற்றப்பட்டிருக்கிறது. ஒரு தனியார் கட்டுமான நிறுவனத்திற்காக அவர்கள் லாபம் அடைய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவினர் இன்றைக்கு அந்த மாபாதக செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். பதினைந்து ஆண்டு காலம் இந்த நலச்சங்கத்தால் பராமரிக்கப்பட்டு வந்த இந்த மரங்களை வெட்டுவதற்கு எப்படி அவர்களுக்கு மனம் வந்தது என்று தெரியவில்லை. எந்த விதமான அனுமதியின்றி முறையாக எவ்வித நடவடிக்கை எவ்விதமான நடைமுறையையும் கடைபிடிக்காமல் இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. உடனடியாக தாம்பரம் மாநகராட்சியின் ஆணையாளர் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து இதற்காக புகார் மனுவினை அளித்திருக்கிறோம். அவரும் தக்க நடவடிக்கை எடுப்பார் என்று பரிபூரணமாக நம்புகிறோம்.
தாம்பரம் மாநகராட்சியில இதுக்கு முன்னாடி பெருங்களத்தூர்ல வந்து நலவாழ்வு சங்கம் சார்பில் அமைக்கப்பட்ட மரக்கன்றுகள் அமைக்க அகற்றப்பட்டது. இங்கேயும் நலவாழ்வு சங்கம் சார்பில் அமைக்கப்பட்ட அந்த பதினைந்து வருட மரம் வந்து தனியார் கட்டுமான நிறுவனம் போக்குவரத்திற்காக அகற்றப்பட்டிருக்குது. தாம்பரம் மாநகராட்சியினுடைய நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
தாம்பரம் மாநகராட்சி என்பது அவசர அவசரமாக ஐந்து பேரூராட்சிகளையும் ஐந்து நகராட்சிகளையும் ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்ட ஒன்று. இங்கே பெயர் மட்டும்தான் மாற்றப்பட்டிருக்கிறதே தவிர தாம்பரம் மாநகராட்சியில எவ்விதமான உருப்படியான எந்த விதமான ஆக்கப்பூர்வமான பணிகளும் இந்த நான்கு ஆண்டு காலத்திலே நடைபெற்றதில்லை. இங்கே பல்வேறு நலச்சங்கங்கள் அவர்கள் ஒருங்கிணைந்து இன்றைக்கு வைக்கக்கூடிய இந்த மரங்கள் எல்லாம் திட்டமிட்டு பல்வேறு பகுதிகளிலே அகற்றப்பட்டு வருகின்றன. ஒரு வருட காலத்திற்கு முன்பு பெருங்களத்தூர் பகுதியிலே வைக்கப்பட்ட மரங்கள் அங்கே பிடுங்கப்பட்டு எரியப்பட்டன. அதே முறையிலே தான் இன்றைக்கு இந்த மாடம்பாக்கம் பகுதியிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பதினைந்து மரங்களும் திட்டமிட்டு அகற்றப்பட்டிருக்கின்றன.
சார், இப்போ குறிப்பாக வந்து அதிகாரிகள் தான் வந்து நடவடிக்கை எடுக்கணும் மரத்தை வெட்டினாலே. இப்போ அது மாநகராட்சி ஊழியர்களே இதில் ஈடுபட்டு இந்த வெட்டிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் அறிந்த மட்டில் தாம்பரம் மாநகராட்சியினுடைய அனுமதி பெறாமல் அவர்களுடைய பார்வைக்கு இது செல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலரால் இது அகற்றப்பட்டிருக்கிறது, வெட்டப்பட்டிருக்கிறது என்பது தான் உண்மை. எனவே அவர்கள் மீது நிர்வாகம் நடவடிக்கை எடுப்பதின் வாயிலாக அவர்களுக்கு இதில் சம்பந்தமில்லை என்கின்ற ஒரு நிலையை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும்.